19/1-2026க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. அதுவும் மொதல் நம்பரு ஜஸ்ட்டு ஒரு நம்பர். ஏன்னா மெயினாக பி போர்டு வந்து 3 8 தான் வரும்னு எதிர்பார்த்துருந்தேன். ஸோ 3 டிஜிட் எப்படியாவது இந்த பேட்டர்னோட அமைஞ்சிரும் அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் ஏசி 41வது ஸ்ட்ராங்காக இருந்தனால கொடுத்துருக்கலாம். பட் 3 டிஜிட்லேயே அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தேன். மெயினாக அதுவும் பிசிக்கு தான் பாருங்கள் 31 81லாம் கொடுத்துருந்தேன். அதுவுமே ஒரு நம்பரில் மிஸ், அதுலேயும் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம எடுத்த பேட்டர்ன் பிரகாரம் கரெக்டு தான். அந்த 3ஆம் நம்பர் இன்றைக்கி அமைஞ்சிருந்துச்சுன்னா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். 3 டிஜிட்டில் நல்ல ஒரு வின்னிங்காக இருந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ் தான். அதுவும் ஈஸியான நம்பர். போன மாதத்துலேருந்து அந்த 1ஆம் நம்பர் எடுக்கல, அதை ஒரு நம்பராக அது கொடுத்துருக்கலாம். போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா 421 அப்படியே இருக்கும். ஏன்னா 1ஆம் நம்பர் மெயினாக வச்சதுக்கு எடுத்ததுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு போன மாதத்தில் 1ஆம் நம்பர் 1க்கு 6 வச்சுருப்பான். இந்த 1 நிறுத்தணும், இல்லைன்னா 6. இந்த 1ஆம் நம்பருக்கு 1 வரணும், இல்லைன்னா 6 வரணும். அடுத்த மாதம் 1ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சி போர்டில் இருக்கிற 1 எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட், இதுதான். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சி போர்டு நம்பர், இந்த சி போர்டு நம்பர் நிறுத்தக்குள்ள இந்த 421 அப்படிங்கிற மாதிரி அப்படியே எடுத்துட்டோம். ஆனால் நான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 3 எதிர்பார்த்துருந்தேன். ஏன்னா சி போர்ட்லேருந்து 230லேருந்து ஏசிக்கு 75 வந்துருச்சு. ஏன்னா 2க்கு பவர் 7, 0க்கு பவர் 5ங்குள்ளே ஏசி வந்ததுனால பி போர்டு 3ஆம் நம்பர் இன்றைக்கி வந்திருக்கணும். இந்த பி போர்ட்லேயே தான் நிறையா வாட்டி போன மாதமும் சரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயே தான் நிறையா நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க நாளைக்கான கணிப்பு என்ன வரும்னு பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சி போர்ட்லேருந்து எடுத்தான் பார்த்தீங்களா, எப்பயுமே வழக்கமாக இந்த சி போர்டு நம்பர் வச்சு தான் மேக்ஸிமம் எடுப்போம். ஒரு சில டைம் மிஸ்ஸிங் ஆகும். இந்த சி போர்டு நம்பர்லேருந்து 795 745ன்னு எடுத்துகிட்டு வந்துட்டானா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 331 மெயினாக, ஏன்னா நம்மளுக்கு 3ஆம் நம்பர் வந்ததுனால இதை எடுத்திருந்தேன். பட் அதுக்கும் பெண்டிங் நம்பருக்கு எடுத்துட்டோம். ஏன்னா 745. ஸோ சி போர்டு நம்பரோ அல்லது இந்த எண்டில் இருக்கிற நம்பரோ அந்த 745க்கு மேட்ச் ஆகிற மாதிரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது 574. இதை வந்து இங்கே பாக்ஸில் கொண்டு வந்த மாதிரி கணக்கு வருது. அப்போ இந்த எண்டில் தான் எடுக்கணுமே, இந்த எண்டில் எடுக்கணும். பட் போர்டு ஒரு சில டைம் மாற்றி எடுப்பான். இங்கே 412ன்னு இருக்குது. ஸோ இதை மேட்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அதே மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா அடுத்தது இன்னும் பெண்டிங்கில் இருக்கிறது, ஏன்னா அந்த கடைசியில் இருக்கிற நம்பரை எடுத்துட்டோம். ஓகேங்களா, கடைசியில் இருக்கிற நம்பரை 475ன்னு இருக்குது. இது இங்கே வந்து பாக்ஸில் 745ன்னு கொண்டு வந்துட்டோம்.
இந்த கடைசியில் இன்றைக்கி எடுத்துருக்கணும் நம்பரு, இதையும் எடுக்கல, பக்கத்து போர்டு எடுக்கிறோம். இன்னும் பெண்டிங்கில் இருக்கிறது இந்த நம்பர் தான் எடுக்கணும். இது 5 0 பேஸ் பண்ணி எப்படி வருதுன்னு மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா வீக்கிலி சார்ட்லேயுமே 5 பெண்டிங்கில் இருக்குது, 55 00 டெய்லி சார்ட்லேயுமே. இப்போ வந்து 1ஆம் நம்பர் சி போர்டுக்கு பவர் வச்சுருக்கிறோம். பவர் வச்சதுக்கு இந்த 1ஆம் நம்பர் நிறுத்தணும். அப்படி நிறுத்தக்குள்ளே இந்த 421 இன்றைக்கி டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ சி போர்டு எடுத்தால் பி போர்டு நம்பரை அடுத்தது பி போர்டு நம்பரை எடுக்கணும். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் இருக்குது. பி போர்டு நம்பர் எடுத்தால் இங்கே சி போர்டு நம்பர் எடுக்கணும். ஸோ ரெண்டு இடத்தையுமே 0 வருது, நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த 0 இங்கே நிறுத்தி இருக்கணும். அதாவது இங்கே 0 நிறுத்தினால் அடுத்த 2 நாளில் எங்கேயாவது 0 நிறுத்தி டபுள் வைக்கணும். அதை வந்து அட்வான்ஸாக முன்னாடியே 0வை எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ இதுக்கு வந்து இந்த 500 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 500க்கு மேட்ச் பண்ணி இந்த 4 டியுமே, ஸோ இந்த 4 டிஜிட்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். இதை வந்து 4 டிஜிட்டும் சி போர்டில் மட்டும் பவர் வச்சு 4 டிஜிட்லேயும் எடுத்துகிட்டு வந்த மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டால் கண்டிப்பாக இந்த 0 டேரெக்டாக வராது, பவரில் வந்துடணும் டபுள்ஸாக. ஓகேங்களா? ஏன்னா பி போர்டில் இருக்கிற நம்பர், ஸோ பி போர்டில் இருக்கிற நம்பர் ஏ போர்டுக்கு நகர்த்தி வச்சால் மேலே இருக்கிற 00 வந்து இங்கே பிசிக்கு எடுத்துகிட்டு வரணும். எப்பயுமே பிசிக்கு வர வேண்டிய நம்பர் ஏபிக்கு தான் வைப்பான். ஸோ இதுக்குமே இந்த 421 வந்ததுக்குமே பிசிக்கு ஒரு 26 பெண்டிங்கில் இருந்ததுனால தான். அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பி போர்டில் இருக்கிற நம்பர் ஏ போர்டுக்கு நான் நவுத்தி வச்சுருப்பேன் பாருங்கள். பி போர்டுலேருந்து இங்கே ஏ போர்டுக்கு நவுத்தி வச்சானா மேலே இருக்கிற 26 பிசி அடுத்த நாள் வரணும். பிசி டைரெக்டாக அடுத்த நாள் வரலன்னா ஏபியில் வந்திருக்கணும், வரல. ரொம்ப 2 நாள் கேப் விழுந்ததுனால பிசிலே பவரில் எடுத்துட்டான். அப்படி பவரில் எடுக்கக்குள்ள என்ன பண்ணிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இந்த 926 தான் பவர் வச்சு இன்றைக்கி 421ன்னு கொண்டு வந்துட்டான். இப்போ இதே சேம் கான்செப்ட் தான். இது எல்லா டைமும் இப்படி லேட்டாக கொண்டு வர மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 4ஆம் நம்பர் எடுத்து இங்கே ஏ போர்டில் கொண்டு வரக்குள்ள இதில் பெண்டிங்கில் இருக்கிறது என்னது, இந்த 00 ஒன்று ஃபுல் பவர் 55ன்னு வரணும், அல்லது 00ன்னு வந்துச்சுன்னா மறுபடியும் இந்த 4 ஜாயின் பண்ணியே எடுக்கணும். 4 ஜாயின் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வரணும். ஸோ இப்போ 4 ஜாயின் பண்ணி எடுத்தால் 1 6 பேஸ் பண்ணி 4Dயில் அடக்கமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம். ஸோ இப்போ 1ஆம் நம்பர் நிறுத்தக்குள்ளே, 421 ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டான். 3 நம்பரு கரெக்டாக வந்துடுச்சு. ஓகேங்களா? அந்த 4 டிஜிட்லேருந்து 3 நம்பர் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோமா அந்த 3 நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 0 இப்போ வந்து இந்த எண்டில் 421 421 எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா இதை வச்சு தான் நம்ம 122 கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து எதிர்பார்க்குறது எல்லா நாளும் வரும்னு எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில டைம் கரெக்டாகவே எடுத்துகிட்டு வந்துடுறான்னு வச்சுக்கோங்களேன். இங்கே சி போர்டில் 733 இருக்குது, இங்கே வந்து சி போர்டில் 233 இருக்கும். அப்போ உள் நம்பர் தனித்தனியாக 3 நம்பர் பிரிச்சுக்கிட்டோமா, உள் நம்பர் நேர் ஆப்போசிட் கீழேருந்து பார்த்தீங்கன்னா 122. இந்த 122 நம்ம அந்த அன்றைக்கி வின்னிங் கொடுத்துருந்தோம். சேம் அதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் 420 600. இப்போ இந்த 600 வந்து நாளைக்கு பவர்லேயோ அல்லது திருப்பி வைக்கிறதுக்கோ சான்ஸ் இருக்குது. இது மட்டும் காரணம் கிடையாது. இப்போ வீக்கிள் சார்ட்டில் வந்தாலுமே சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் நவுத்தி வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபஸ்ட்லேருந்து வந்துடுவோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டில் சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் நவுத்தி வச்சா எந்த மாதிரி கொண்டு வருவோம் அப்படின்னு நம்ம வழக்கமாக பார்க்குற பேட்டர்ன் தான். இப்போ 0 வந்து சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு வந்திருக்கும். ஏ போர்டுக்கு 0ன்னு வரக்குள்ள இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 65ன்னு இருக்குதா, 0 65ன்னு இருக்குங்க. இதை வந்து ஏ போர்டுக்கு வைக்கக்குள்ள பிசிக்கு தான் 65ன்னு வரணும். அல்லது பவர் வச்சு ஒரு நம்பராவது பவர் வச்சு எடுப்பான் கரெக்டாக. ஆனால் ஏபியில் ஆப்போசிட்டில் மேக்ஸிமம் ஏபியில் வைப்பான் கரெக்டாக. அந்த 0 65 0 நவுத்தி க்ளூ நம்பர்னால் அந்த 65 ஏபிக்கு வரணும், பிசிக்கு வரணும். ஆனால் ஏபியில் பவரில் கொண்டு வந்துட்டான். இப்போ அதே தான் சி போர்டில் 9 அதை எடுத்து ஏ போர்டில் வைக்கக்குள்ள இந்த 25ங்கிற நம்பர் இங்கே பிசிக்கு வரணும். ஸோ அந்த பவர் வைக்காமல் டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு வச்சிட்டோம். ஸோ ஏபிக்கு 25 வரணும் வந்திருக்கு. இப்போ சேம் அதே கான்செப்டில் போன வாரம் சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு 5 வருதுனால் மேல் நம்பரு 55 பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அதே இந்த கிராஸ்லேயும் எடுப்போம். ஒரு சில டைம் இந்த கிராஸில் எடுப்போம். அதாவது 574 இந்த 5ஆம் நம்பர் நவுத்தி குழு நம்பர் கொடுத்துட்டான். பிசிக்கு 74ன்னு வரணும். ஒரு நம்பர் பவர் வச்சு 24. ஸோ ஒரு நம்பர் பவர் வச்சு 24 பிசி கரெக்டாக கொண்டு வந்து முடிச்சிட்டான். இப்போ சி போர்டில் டேரெக்டாக கிராஸில் எடுக்காமல் மேல் நம்பர் 55 நம்ம பெண்டிங்கில் இருக்குது, ஒரு 55. ஸோ அதே அடுத்த நாள் அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா 0வை எடுத்து இங்கே ஏ போர்டில் கொண்டு வந்துக்கிறோம். அப்போ ஏ போர்டில் கொண்டு வரக்குள்ள சி போர்டு இந்த கிராஸ் நம்பர் படி எடுத்தால் இங்கே வந்து என்ன நம்பர் வந்திருக்கணும், 0 23ன்னு வந்திருக்கணும். ஒருவேளை நாளைக்கு ஒரு 3ஆம் நம்பர் வந்துச்சுனால் அது 0 3 ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு 3க்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் இந்த 0வை எடுத்து இங்கே ஏ போர்டுக்கு வந்ததுனால இந்த 55 பவரில் இங்கே கொண்டு வரணும் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இதுதான் கான்செப்ட். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அப்படி டெய்லி சார்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னாலும் இன்றைக்குமே ஏபிக்கு 42ம் கூட கொடுத்துருக்கலாம் ஸ்ட்ராங்காகவே. அது என்ன ஒரு காரணம்னா மேல் நம்பர் எடுத்துறான், அதனால் கொஞ்சம் நான் கவனமாக குறைவாக விட்டுட்டேன். இங்கே ஒரு நம்பர் நிறுத்தி ஒரு நம்பர் பவர்னால் இதுக்கு மேலே இருக்கிற நம்பர் ஆப்போசிட்டில் எங்கே ஒன்று எடுக்கணும், ஏசியோ பிசியோ எடுக்கணும். இந்த ஏசி நம்பரை எடுத்து சேம் அதே பவரில் ரெண்டு நம்பரும் பவரில் இங்கே கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த கான்செப்டை வச்சு இன்றைக்கி நான் இதில் விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நம்பர் நிறுத்தினால் 0க்கு 0ன்னா அதுக்கு கீழே வைக்கிற நம்பர் நிறுத்தணும். ஆனால் போர்டை இந்த நம்பர் தூக்கி ஏ போர்டுக்கு மாற்றிக்கிட்டான். அப்போ ஏ போர்டு 0க்கு 5க்கு 0ன்னா இந்த 7க்கு ஒரு 2ன்னு வரணும். இந்த ரெண்டாவது நம்பருக்கு பவர் வச்சு இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டான். இதுதான் ஏபிக்கு திருப்பிட்டான். அதாவது என்ன மெத்தடில் ஆடுறானோ அந்த மெத்தடில் கொண்டு வரக்குள்ள போர்டை மாற்றிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். சேம் இதே கான்செப்டில் கிராஸ்லேயே எடுத்துகிட்டு வருவோம். பார்த்தீங்கன்னா 97க்கு 42 ஃபுல் பவர். அப்போ ஃபுல் பவர் வச்சால் இந்த நம்பருக்கு இங்கே ஃபுல் பவர், இங்கே பிசிக்கு நாளைக்கு வந்து ஃபுல் பவர் வரணும், அல்லது ஸ்ட்ரெயிட்டாக ஒரு சில டைம் வைப்போம். 85க்கு ஃபுல் பவர் 30 திருப்புனா 03 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. 85 ஒரு சப்போர்ட்டுக்கு, ஏன்னா ஒரு சில டைம் டேரெக்டாக எடுத்துகிட்டு வருவோம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலும் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு தான் நான் பவர் வச்சும் கொடுத்துக்கிறேன். 004 009 559 600. இதில் வந்து 554 ரெண்டுலேயுமே சி போர்டில் 4 9. ஏன்னா ஏபிக்கு தான் ஆப்போசிட்டில் 00 55 எப்பயும் பிசிக்கு வர வேண்டிய நம்பர் ஏபிஎல் தான் வைக்கிறோம். அதை பேஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஏபிசிலையும் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு தான் பவர் வச்சு கொடுத்துக்கிறேன். 00 55 30 03 05 50 வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணிப்பில் 85 டோட்டலாக 6 நம்பர் கொடுத்துருக்குறேன். 3 டிஜிட்லேயும் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 7 நம்பர். இதில் ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா 5 0 இறங்கணும். அதில் வந்து 5 வந்தாலும் சரி 0 வந்தாலும் சரி டபுள்ஸாக இருக்கணும். நான் 0 எதிர்பார்க்குறேன் மெயினாக ஆல் போர்டுக்கு. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.